அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu municipal administration and water supply department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு புதிய அறிவிப்புகளையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நேற்று இவங்க தேர்வு முடிவுகளுடைய டீட்டெயில் ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2676 போஸ்ட்டுகளுக்காக யாரெல்லாம் தேர்வு முடிவு, அதாவது எக்ஸாமில் வந்து தேர்ச்சி பெற்று அடுத்த கட்டமான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லையும் இன்டர்வியூலையும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய எண்களை வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதை மூன்று பிரிவாக வெளியிட்டிருந்தாங்க. 2676 பணியிடங்களை மூன்று பிரிவாக வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஒன்று வந்து டிகிரி லெவலில் தேர்வு செய்யப்பட்டவங்க, டிப்ளமோ லெவலில் தேர்வு செய்யப்பட்டவங்க, அப்புறம் டிகிரி லெவலில் உள்ள சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்காக தேர்வு செய்யப்பட்டவங்க அப்படின்னு மூன்று விதமாக பிரித்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இந்த எக்ஸாம் நடத்தப்பட்டது வந்து ஜூன் 29, ஜூன் 30, ஜூலை 6. ஸோ அதில் நடக்கப்பட்டு இது எல்லாமே எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் இந்த முடிவை வந்து வெளியிடுறாங்க. எழுத்துத் தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் அடுத்த கட்டத்துக்கான சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் நேர்காணலுக்கும் அவங்க வந்து யாரெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதில் என்றைக்கு வந்து அவங்க அப்லோடு பண்ணணும், எப்படி அப்லோடு பண்ணணும் எதையுமே வந்து அவங்க சொல்லவே இல்லை. அநேகமாக இனிமேல் வந்து அவங்க அப்லோட் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி வெளியான நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 26/9லேருந்து, அதாவது 26/9லேருந்து இந்த விண்ணப்பதாரர்கள் வந்து அவங்க ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அவங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி அவங்களுடைய அந்த டேஷ்போர்டிலேருந்து அவங்க அதை டவுன்லோட் செஞ்சுக்கிறலாம். அதாவது யாரையெல்லாம் அவங்க இந்த நேர்காணலுக்கு கூப்பிட்ருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய ஐடியையும் பாஸ்வேர்டையும் கொடுத்து உள்ளே போனாங்க அப்படின்னா அந்த டேஷ்போர்டில் அவங்களுடைய டவுன்லோடு இது இருக்கும். அதை அவங்க வந்து டவுன்லோடு செஞ்சு அவங்க வந்து இன்டர்வியூக்கு போய்க்கிறலாம். இது வந்து இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த 2676 போஸ்ட்டுகளுக்கான அந்த அறிவிப்பு பிப்ரவரி மாதம் கால்ஃபர் செய்யப்பட்டு ஜூன் ஜூலையில் தேர்வு நடத்தப்பட்டு செப்டம்பர் மாதம் முடிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நேர்காணலும் 29/6லேயே வந்து அவங்க பதிவிறக்கம் பண்ணிக்கிறலாங்கிறாங்க அன்னைக்கிருந்து. ஸோ அநேகமாக 26/9னா டவுன்லோடு பண்ணிட்டாங்கன்னா அது வந்து அவங்க அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ சிவியும் ப்ளஸ் இன்டர்வியூயும் சேம் டேயில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த லிஸ்ட்டு விடுவாங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது, ஒரே லிஸ்ட்டு தான். செகண்ட் லிஸ்ட்டில் விட மாட்டாங்க. மேபி வந்து இந்த ஃபஸ்ட் லிஸ்ட்லேயே மேக்ஸிமம் வந்து எல்லா போஸ்ட்டுமே வந்து அவங்க ஃபில்லப் பண்ணிடுவாங்க கவுன்சிலிங்கில். இது கவுன்சிலிங் 2 கவுன்சிலிங் 3 போகுமானா மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே ஃபஸ்ட்லேயே வந்து அவங்க ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு காமனாக தான் விட்டுருக்காங்க. அவங்க வந்து நேற்று வெளியிட்ட அந்த அறிவிக்கையில் அரசினுடைய இடஒதுக்கீடு படி தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பிஎஸ்டிஎம் எவ்வளவு, ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளவு, பிடபிள்யூடி பிரிவில் யார் இருக்கா அப்படிலாம் அவங்க போடலை. ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அரசு இடஒதுக்கீடுகளின்படி அவங்க வந்து தேர்வு செஞ்சு அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் வந்து அவங்க ஃபர்தராக வந்து வெளிவரும். ஸோ 26/9 அன்னைக்கு அவங்க வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் வச்சு அவங்க டேஷ்போர்டில் அவங்களுடைய இன்டர்வியூக்காக அவங்களுக்கு அழைக்கப்பட்ட அந்த அழைப்பாணையை அவங்க டவுன்லோட் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து இன்றைக்கி பேப்பரில் வெளியிட்டிருக்காங்க. இன்னும் அவங்க லாகின்ல இது சம்மந்தமாக எந்த அறிவிப்பும் விடலை. அதை விட்டாலும் நான் அவங்க அப்லோட் பண்ணுறேன். இப்போ நமக்கு நேற்று நம்ம வீடியோ போட்டோடனே கேட்ட மூணுக்கு என்ன கேட்டாங்க அப்படின்னா, 3 கேள்வி. அடுத்த லிஸ்ட்டு வருமானா அடுத்த லிஸ்ட்டு கண்டிப்பாக வராது. இது வந்து ஃபஸ்ட்டு கேள்விக்கான பதில். அடுத்து என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து பிடபிள்யூடி சார் எனக்கு வருமா அப்படின்னாங்க. அவங்க வந்து எல்லாரையும் அரசு இடஒதுக்கீடுபடி தான் அவங்க எடுத்திருக்காங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பிடபிள்யூடியாக இருந்தாலும் அவங்களும் அதில் தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. செகண்டு, தேர்டு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே இந்த போஸ்டிங் எல்லாமே ஃபில்லப் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்கிறனால கவுன்சிலிங் 2 எப்போ வைப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. இதுதான் அடுத்தது. ஸோ இப்போதைக்கு இதுதான். இது கமெண்ட் அதிகமாக கேட்டிருந்தாங்க, நம்ம ஆன்சர். மேற்கொண்டு என்ன அப்படின்னா, அவங்க வந்து இன்டர்வியூ எப்போ வைப்பாங்க? கண்டிப்பாக அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்டர்வியூ முடிஞ்சோடனே கண்டிப்பாக அவங்க போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த கால்ஃபருக்கு அவங்க அறிவிக்க வேண்டும் இல்லையா? அதனால் இந்த எக்ஸாமை எவ்வளோ விரைவாக அவங்க ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறாங்களோ அப்போ தான் இன்டர்வியூக்கான ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முழுமையாக பாருங்கள். யாருக்கெல்லாம் எண்கள், அதாவது நேற்று அந்த ரிசல்ட்டில் நம்பர் இருக்கோ அவங்க எல்லாமே அங்கே உங்களுடைய இதை நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அந்த இன்டர்வியூக்கான அழைப்பாணையை. சப்போஸ் நீங்கள் நம்பர் இருந்து அங்கே போய் பார்த்தா உங்களுடைய டேஷ்போர்டில் வந்து அழைப்பாணை வரலை அப்படின்னா அது சிரமமாக போகும். அதனால் நீங்கள் வந்து 26/9 அன்னைக்கு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பரு நீங்கள் தேர்வு முடிவுகளில் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே போய் அதில் நமக்கு அழைப்பாணை வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நம்மளுடைய கண்டிப்பாக இது தேவை. தென் அடுத்து என்ன அப்படின்னா, ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க எனக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்து தெரியல அப்படின்னாங்க. எல்லாருடைய மெயில்லையும் அனுப்பிச்சிருப்பாங்க. அது வந்து ஸ்பேமில் போய் இருக்கும். நீங்கள் உங்கள் மெயில் ஐடியில் போய் நீங்கள் ஸ்பேமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறலாம். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற நிறையா பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என் வாட்ஸ்அப்பில் அவங்களோட சார் நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு நிறையா அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் அவங்க அழைப்பாணை கடிதம் வந்துருச்சான்னு போய் செக் பண்ணிக்கோங்க. அது இன்டர்வியூக்கான அழைப்பாணை கடிதம் வந்துச்சான்னு. அது மட்டும் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. எக்ஸாம் நம்ம எழுதியிருக்கோம், ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதனால் நீங்கள் தேவையில்லாத எதையும் போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன அப்படின்னா இன்டர்வியூ தான், சிவி தான். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணலாம். Thank you.